அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலை புதுமை, புது புது என்டர்டைன்மெண்ட். ஹா, தேடி போற மக்களுக்கான புது வரவு தான் உங்களோட சாட்டையடி சாகசங்கள். இன்னும் கைத்துல தொங்குறது, தகரட்டப்பா டான்ஸ்னு நிறைய பண்ணுவீங்க. சீமான் கோரிக்கை, இல்லாத பிரச்சனையை கிளறி பிரஸ் மீட்டும் வச்சு என்ன அதிபராக்குங்கன்னு கேட்டுட்டு இந்தியால அதிபராட்சிலாம் இல்லைன்னு தெரிஞ்சதும் திருநிதி வாங்க கப்பு சிப்புன்னு போயிருவீங்க. மோடி வரவு, ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம் என் கண்ணுக்கு மட்டும் காவியம்னு முதலாளி ஃப்ரெண்டுக்காக ஊரெல்லாம் பொய் சொல்லி காசு வாங்கி கொடுத்துட்டு நீங்க மிக்சர் சாப்பிடுவீங்க. நிர்மலா சேமிப்பு, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவன்ட்ட இருந்து வரிய பிடுங்கி கஷ்டமே இல்லாம சம்பாதிக்கிறவனுக்கு வரியை குறைச்சிட்டு வெங்காயம் பூண்டு இல்லாத சாப்பாடை சாப்பிட சொல்லுவாங்க. அமித்ஷா மறதி, என்ன பெரிய அம்பேத்கர் பகவான் பேரை சொல்லுங்கன்னு பேசிட்டு அது ஏஐ பண்ண வேலைன்னு கல்தா கொடுத்துட்டு பேசுனதை மறந்துடுவீங்க. பழனிசாமி போட்டி, கால்லையே விழுந்து கிடந்த உங்களுக்கு முதுகெலும்பு தேய தேய ஊர்ந்து போக சொல்லி கும்பிடு போட்டி வச்சா முதல் பரிசை நீங்க தான் வெல்வீங்க. நன்றி, வணக்கம்.